நீரில் திடப்பொருள்கள் கரைகின்றன. மணல், சாப்பீஸ், உப்பு, சர்க்கரை.
இந்த பொருட்கள், இந்த 4 பொருட்களுக்கு என்ன பேர்?
திடப்பொருள் சார்.
ஏன் திடப்பொருள்னு சொல்கிறோம்?
இது மண்.
இதெல்லாமே வந்து திடப்பொருட்கள் வந்து நிலையாக ஒரு இடத்துல நிற்கக்கூடியது. இப்போ திரவ பொருட்கள்னால் இது என்னது? இது உள்ளார இருக்கிறது என்னது?
தண்ணி சார்.
தண்ணி. அது மாதிரி அந்த பீக்கரில் இருக்கக்கூடியது என்னது?
மணல் சார்.
மணல். இது என்ன பொருள்?
திரவ பொருள் சார்.
திரவ பொருட்கள். இப்போ நம்ம இந்த பரிசோதனையில் வந்து எந்த பொருட்கள் எதில் கரையுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
பார்க்கலாம் சார்.
ஃபஸ்ட்டு எதை பார்க்கலாம்?
மணல் சார்.
மணல் ஒருத்தர் எடுத்து போடுங்க. கலக்கி பாருங்க. இது நீ கலக்கி பாருங்க. இது நீ கலக்கி பாரு. விடு. இதில் ஏதாவது தெரியுதா? நமக்கு ஏதாவது கலந்துருக்க மாதிரி தெரியுதா?
இல்லைங்க சார்.
அப்படியே தான் இருக்குது. அடியில் பார்த்தா மணல் அப்படியே தான் இருக்குது.
அப்படியே தான் சார்.
இருக்குதா?
இருக்குது சார்.
அப்போ மணல் வந்து நீரில் கரையுமா கரையாதா?
கரையாது சார்.
நீரில்.
கரையாது சார்.
அடுத்தது பார்க்க போலாமா?
பார்க்கலாம் சார்.
இதுக்கு பேர் என்னது?
Chalk piece sir.
Chalk பீஸை போடலாமா?
போடலாம் சார்.
போடு பார்க்கலாம். சாக் பீஸுங்கிறது என்னது? சுண்ணாம்பு பொடி தான். சுண்ணாம்பு தான் வந்து என்ன பண்ணுறோம்? கட்டியாக செஞ்சு வச்சு சாக் பீஸை பயன்படுத்துகிறோம். இப்போ நானே கலக்கிட்டேன். இதில் ஏதாவது தெரியுதா?
தெரியல சார்.
அப்போ சுண்ணாம்பு வந்து என்ன ஆயிடுச்சு? சாக் பீஸ் வந்து நீரில் நீரில்.
கரைஞ்சிருச்சு சார். கரைஞ்சிருச்சு சார்.
ஓகே. அப்புறம் மணல் கரையில் சாக் பீஸ். அடுத்தது மிஸ்டி எடுத்து கொட்டு கலந்து விடு.
உப்பு. உப்பு.
இப்போ உப்பு வந்து நம்ம சாப்பாட்டுலலாம் போடுறோம்ல, நம்ம சாப்பிடும்போது அப்படியே கட்டியாக வந்து கிடைக்குதா?
ஆமாங்க சார். இல்லை சார்.
என்ன ஆயிடுது?
கரைஞ்சிருச்சு சார்.
அப்போ உப்பும் நீரில் என்ன பண்ணோம்?
கரையும்.
அடுத்தது உப்பு. அடுத்தது இது என்ன இருக்கக்கூடிய பொருள்?
சர்க்கரை.
சர்க்கரை எடுத்து போடுங்க. சர்க்கரை இதில் கூட போடலாம்.
இப்போ நம்ம காலையில் டீ சாப்பிட்றோம், இல்லை இப்போ டீ சாப்பிடும்போது டீயில் சர்க்கரை போடுறோமா?
ஆமாங்க சார்.
அந்த சர்க்கரை பொருள் அப்படியே நமக்கு கிடைக்குதா?
இல்லை சார்.
எப்படி கிடைக்குது? கரைஞ்சிது. கலந்து பாரு.
கரைஞ்சிருச்சு சார்.
ஓகே, அப்போ இதுவும் என்ன ஆயிடுச்சு?
கரைஞ்சிருச்சு சார்.
சர்க்கரையும் கரைஞ்சிருச்சு. அப்போ எந்தெந்த பொருள் அப்போ கரைஞ்சி எது கரையில?
சார், இது சாக்பீஸ் கரைஞ்சிருச்சு சார். உப்பு கரைஞ்சிருச்சு சார். சர்க்கரை கரைஞ்சிருச்சு சார். மணல் கரையல சார்.
இந்த மணல் மட்டும் என்ன பண்ணல?
கரையல சார்.
இதெல்லாம் இப்போ பார்த்தது அந்த நாலு பொருட்கள் என்ன பொருட்கள்? திடப்பொருட்கள்.
திடப்பொருட்கள்.
இப்போ அடுத்தது இந்த திரவம். இந்த திரவம் வந்து இந்த தண்ணியில் கலக்குதா என்னன்னு மட்டும் பார்க்கணும். இது வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோமே மண்ணெண்ணெய், சீமெண்ணெய் சொல்லுவோம்ல, இதை கலக்குதான்னு மட்டும் பார்க்கணும். இது வந்து பாருங்க, மேலே என்ன பண்ணுதுன்னு பாருங்க,
கலக்கவில்லை சார்.
கலக்கு அப்படியே பாருங்க, மேலே ஆடியே மிதந்து நிற்கிதா?
ஆமாம் சார்.
மிதந்து நிற்கிதா?
ஆமாம் சார்.
அப்போ எண்ணெய் வந்து நீரில் என்ன பண்ணாது?
கலக்காது.
கரையாது, இல்லை கலக்காது.
கலக்காது.
அப்போ திரவ பொருட்களை வந்து என்ன பண்ணாது? கலக்காது. கலக்காது. கட் பண்ணிக்க. ஓகேவா?
Okay sir.
Mahesh cut பண்ணிக்க.